இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை 24ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய பிரம்மாண்டமான நாள். ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சனி வக்ரம் பிளஸ் சந்திரன் ரெண்டுமே சேர்ந்திருக்கிறது. பழைய நண்பர், பழைய நட்பு, பழைய பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு தீர்வு காணக்கூடிய அற்புதமான நாள். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் ரொம்ப அதிகமான பழு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். தொழில் ஸ்தானம்ங்கிறது 10ஆம் இடம், இல்லை சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. பழைய ஃபைலு, பழைய பிரச்சனை அதெல்லாம் வந்து இன்றைய நாள் வந்து உட்காந்து பயங்கரமாக வேலை செஞ்சுப்பீங்க. அது தீர்வு காணக்கூடிய நாள். நிறைய பேர் வீடு க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு முக்கியஸ்தர்கள் மூலியமாக ஒரு நல்ல வேலை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சனி வக்ரம் பிளஸ் சந்திரன் ரெண்டுமே இணைந்திருக்கிறது. இந்த நாள் நிறைய பேருக்கு யோகங்களாக மாறும். நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் மாற்றம், முக்கியமான பயணங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகுவது, வேறு மொழி பேசக்கூடிய நண்பர்கள் மூலியமா ஆதாயங்கள், அசலீர் வாக்கு கேட்குற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மனசுல தோணும். அதெல்லாம் பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய உள் உணர்வுகள் பலிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே சூரியன் சுக்கிரன் இணைந்திருக்கிறது. அது பெரிய ஒரு யோகம். 8ஆம் இடத்துல சனி வக்ரம் பிளஸ் சந்திரன் சேர்ந்திருக்கு. படபடப்பு டென்ஷன் எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நாள் படபடப்பு இல்லாமல் பார்த்துங்க. தேவையில்லாமல் மனசு சஞ்சலம் அலைச்சல் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துங்க. மற்றபடி இந்த நாள் நீங்கள் நினைச்சது எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் தான். இன்றைய நாள் எந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடியும் பாத்ரூம்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலை பண்ணுறது நல்லது. இல்லை வீட்டில் பாத்ரூம் க்ளீன் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, அது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணையோட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், நீங்கள் எதிர்ப்பாளர் யாராக இருந்தாலும் சரி அவங்க கூட தேவையில்லாமல் ஒரு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பிஸ்னஸில் பழைய பாக்கிகள், பழைய நட்பு, பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பவும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனை, சண்டை, தேவையில்லாத டவுட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். எந்த விதத்துலையுமே லெவலுக்கு மீறி சண்டை போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு அவங்க மூஞ்சி தான் பார்க்க மாதிரி வரும். கவனம் தேவை. வேலையாட்கள் மூலியமாகவும் சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கன்னிராசி நண்பர்களுக்கு கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வலிமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு சங்கடம், தேவையில்லாத கவலை, தேவையில்லாத விஷயங்கள். ஏன்னா சனி வக்கரம் பெற்றிருக்கிறது, சந்திரனோட சேர்ந்துருக்கு. செலவு கொஞ்சம் அதிகமாகும். பழைய பிரச்சனை போட்டு மனசுல உரட்டின்னு இருப்பீங்க. குழந்தைகளோட ஹெல்த்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் காட்ட வேண்டிய நாள். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு நாலாம் இடம்னா சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல சனி வக்ரம் பிளஸ் சந்திரன் சேர்த்திருக்கு. அம்மாவோட ஒரே சண்டை சச்சரவு இந்த மாதிரி விஷயங்கள் ஓடின்னு இருக்கும். சொந்த பந்தங்கள் மூலியமா பிரச்சனை, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சபார்டினேட்ஸ் மூலியமா நிறையா ஸ்ட்ரெஸ் உருவாகக்கூடிய நாள். குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். ஹெல்த்தில் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் காட்டக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம்னா உபஜயஸ்தானம். அது மூன்றாம் இடம்னா இன்னொன்று மன வலிமையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். சனி வக்ரம் பிளஸ் சந்திரன் ரெண்டுமே சேர்ந்துருக்கு. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இளைய சகோதரன் சகோதரியுடைய பிரச்சனைக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் அவ பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல இந்த நாள் கொஞ்சம் டென்ஷன் பார்க்குற மாதிரி வரும். பட் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ப்ரெஷரை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாரதாம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. சனி வக்ரம் பிளஸ் சந்திரன், குடும்பத்தில் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள், உங்களுடைய அட்வைஸ்னால நிறைய பிரச்சனை வரும். உங்களுடைய வாக்குனால பிரச்சனை வரும். நீங்கள் சொன்னீங்க அதனால தான் இதை பண்ணேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செலவு நிறைய கட்டுக்கடங்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய ஆட்கள், பழைய வாடிக்கையாளர்கள், பழைய பணம் இதெல்லாம் போய் கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு கிடைக்கும். குடும்பம் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். வைஷ்ணவி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலே சனி வக்ரம் பிளஸ் சந்திரன், டென்ஷன், ப்ரெஷர், தேவையில்லாத மன உளைச்சல், சம்மந்தமே இல்லாத விஷயத்தை பற்றி ரொம்ப திங்க் பண்ணுவீங்க. ரொம்ப அதிகமான வேலை இருக்கும், தாங்க முடியாத வேலை. இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் ஸ்ட்ரெயின் ஆகக்கூடிய நாள், ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் தான் உங்களை காப்பாற்றுவாங்க கண்டிப்பாக. குங்கும நிறம் யூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைஞ்சிருக்கு. கூட இருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமாகவே தொந்தரவு, உடம்பு பாதிப்பு, பேக் பெயின், கழிவுகள் போகக்கூடிய பாதை, முட்டிங்கால், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இரவு நேரத்தில் தூக்கம் இன்மையினால சற்று பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு இடமாற்றங்கள், நீங்கள் தேவைப்படக்கூடிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்காம நிறைய கன்ஃபியூஷன் கொடுத்துட்டுருக்கோம். அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும், கவனமாக இருக்கணும். ஐயனார் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பீகாக் கிரீன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.